கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. தாயும் தந்தையுமான இறைவா, இந்த நாளை தந்த கிருபைக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நீர் அன்புள்ளவர், இரக்கம் நிறைந்தவர். எங்கள் மீது அருளையும் ஆசீரையும் பொழிந்து எங்களை காத்து வழிநடத்துபவர். ஆண்டவரே, மனிதர்களாகிய நாங்கள் பலவீனமானவர்கள், தவறுகள் செய்யக்கூடியவர்கள். இன்றைய முதல் வாசகத்தில் சூசன்னா என்கிற ஒரு நேர்மையாளரின் மீது வீண் பழி சுமத்துவதை பார்க்கிறோம். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் விபச்சாரத்தில் பிடிபட்ட ஒரு பெண்ணை இழுத்து கொண்டு வந்து அவமானம் செய்வதை பார்க்கிறோம். அவரை கொல்ல முயற்சி செய்வதை பார்க்கிறோம். மனிதர்களாகிய நாங்கள் தவறுகள் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் எங்களை நிரபராதிகளாக காட்டிக்கொண்டு பிறரை குற்றவாளிகளாக தீர்ப்பிடுகின்ற, பிறர் மீது வீண் பழி போடுகின்ற எண்ணத்தை எங்களிடமிருந்து அகற்றி அருளும் ஆண்டவரே. எவர் ஒருவர் குற்றங்களை தவறுகளை மன்னிக்கிறாரோ, தன் குற்றங்களை ஏற்றுக்கொள்ளுகிறாரோ, அவரே ஆண்டவரிடமிருந்து மன்னிப்பை பெற முடியும். அந்த நல்ல மனநலனை எங்களுக்கு தந்தருளும்படியாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.